ஒருத்தவங்களோட வெளித்தோற்றத்தை வச்சு அவங்க குணம் இப்படித்தான் நம்ம முடிவு பண்ணியிருப்போம். அதனால அவங்களோட மனசு எந்த அளவுக்கு காயப்படும் நம்ம யோசிச்சதே இல்லை. அதை பற்றின ஒரு கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு அப்பாவும் பையனும் ரயில் பயணம் செய்கிறாங்க. அந்த பையனுக்கு ஒரு 25 வயசு இருக்கும். அந்த பையன் ட்ரெயினோட ஜன்னல் வழியாக பார்த்துட்டு, அப்பா அந்த மரத்தை பாருங்க, எல்லாம் பின்னாடி போகுது அப்படின்னு ஆச்சரியத்தோட சொல்கிறான். அதை அவங்க அப்பா கேட்டுட்டு சிரிக்கிறார். உடனே அவங்க முன்னாடி இருக்கிற ஒரு யங் கப்புள்ஸ் உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன 25 வயசு பையன் இப்படி குழந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறானே அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த பையன் அவங்க அப்பாவை கூப்பிட்டு, அப்பா அங்கே பாருங்க, மேகம்லாம் நம்ம கூடவே வருது அப்படின்னு சொல்லி கைத்தட்டா. இதை பார்த்துட்டு இருந்த அந்த யங் கப்புள்ஸ் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் உங்கள் பையனை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட போய் காட்டக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பையன் 25 வயசுலேயும் குழந்த மாதிரி நடந்துக்கிறானே, நீங்கள் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே பையனோட அப்பா சிரிக்கிறாரு. நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வர்றோம் அப்படின்னு சொல்கிறாரு. என் பையனுக்கு பிறவியிலேருந்தே கண் பார்வை தெரியாது, அவனுக்கு இன்னைக்கு தான் கண் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, அவன் புதுசாக எல்லா விஷயத்தையும் பார்க்கவும் குழந்த மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அந்த யங் கப்பிள்ஸ்க்கு ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. இந்த கதை மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒருத்தவங்களை பற்றி ஒரு விஷயம் உண்மையாக பொய்யா அப்படின்னு தெரிகிற வரைக்கும் அவங்கள பற்றி தப்பான எண்ணத்தையும் நம்ம வளர்த்துக்க கூடாது அப்படின்றது தெரியுது.